கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஒரு புதிய மாதத்தில் கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். கடந்த பத்து மாதங்கள் கண்மணி போல பாதுகாத்தார். மோந்தா புயலில் பெருவெள்ளத்தில் பாதுகாத்து புதிய மாதத்தில் ஒன்றாம் தேதியை காண கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கர்த்தருக்கு நன்றி சொல்வோம். இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் செப்பனியா மூன்று பதினேழு. உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார், அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார், அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். அல்லேலூயா. இந்த முதல் பகுதி தான். உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமையுள்ளவர், அவர் ரட்சிப்பார். ஆமென். எங்கே என் நாமத்தினாலே இரண்டு மூன்று பேர் கூடி தொழுது கொள்கிறீர்களோ அவர் மத்தியிலே நான் வாசமாய் இருக்கிறேன் சொல்லி வாக்கு கொடுத்தவர் சொல்றாரு. அவர் நம் நடுவில் இருக்கிறார். அவர் எப்படிப்பட்டவர்னா அவர் வல்லமையுள்ளவர். ஆல்மைட்டி காட், எல்ஷடாய், எல்லாம் வல்ல இறைவன், எல்லாம் வல்லமை உடையவர். இயற்கை மீது வல்லமை படைத்தவர், பிசாசு மீது வல்லமை படைத்தவர், வியாதி மீது வல்லமை படைத்தவர், படைப்பின் மீது வல்லமை படைத்த தேவன். ஆகவே அவர் வல்லமை உள்ளவர். அவர் சொல்லாகும் கட்டளையிட நிற்கும். ஆகவே நம்முடைய ஆராதிக்கிற தேவன், நம் நடுவில் இருக்கிற தேவன் எப்படிப்பட்டவர்னா அவர் வல்லமை உள்ளவர். அவர் வல்லமைக்கு எதிராக யாரும் நிற்க முடியாது. ரெண்டாவது, அவர் எப்படிப்பட்டவர்னா அவர் ரட்சிப்பார். அவர் ரட்சகர். அவர் இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறவர். அவர் ரட்சிப்பார். பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, பிசாசின் போராட்டத்திலிருந்து, வியாதியிலிருந்து அவர் ரட்சிக்கிறவர், ரட்சகர். இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டின்னு சொன்னார் யோவான் ஸ்நானகன். அவர் ரட்சகர். அவர் ரட்சகராய் இந்த பூமிக்கு வந்தார். ஆகதான் சொல்றாரு, நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் சொன்னால் அவர் வல்லமையுள்ளவர், அவர் ரட்சிக்கிறவர். ஆகவே அவரை சார்ந்து வாழ்வோம். தொடர்ந்து நம்மை ரட்சித்து நம்மை பாதுகாத்து வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. நீர் எங்கள் மத்தியிலே எங்கள் நடுவிலே இருக்கிறபடினாலே நன்றி அப்பா. நீர் வல்லமையுள்ளவர் என்பதையும் நீர் ரட்சிக்கிறவர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம். அறிந்து கொண்ட சத்தியத்தை நாங்கள் மற்றவர்களுக்கு சொல்ல கிருபைத்தார். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் ரட்சிகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.